ஒரு முறை தோல்வி அடைந்தால் எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று நினைக்கிறீங்களா? அப்படி என்றால் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஏனென்றால் வெற்றி ஒரு முறை முயற்சிக்கிறவர்களுக்கு அல்ல, அது பல முறை விழுந்தாலும் எழுந்து முயற்சிக்கும் அந்த விடாமுயற்சிக்கே உரியது. மின்விளக்கை கண்டுபிடிக்க Thomas Edison 1000 முறை தோல்வியை சந்தித்தார். மக்கள் சிரிச்சாங்க, விமர்சிச்சாங்க. ஆனா அவர் சொன்னார், நான் 1000 முறை தோல்வி அடையவில்லை, வேலை செய்யாத 1000 வழிகளை கண்டுபிடித்தேன் என்று. அந்த மனநிலையால் தான் இன்றிரவிலும் நாம் ஒளியை காண்கிறோம். எடிசன் தோல்வி அடையவில்லை, அவர் கற்றுக்கொண்டார். Walt Disney படைப்பாற்றல் இல்லை என்று அவரது முதலாவது பணியிலிருந்து நீக்கப்பட்டார். பல முறை அவரது கார்ட்டூன் ஐடியா ரிஜெக்ட் ஆனது. ஒரு கட்டத்தில் திவாலானார். ஆனா அவர் கைவிடல. அவர் ஒரு கனவை பிடித்து வைத்திருந்தார். ஒரு நாள் குழந்தைகள் சிரித்து மகிழ ஒரு உலகம் உருவாக்குவேன் என்று. இன்றைக்கு அந்த கனவே டிஸ்னி வேர்ல்ட். நம்முடைய அப்துல் கலாம் சார் ஒரு சிறிய மீனவர் குடும்பத்திலிருந்து வந்தவர். அவருக்கு ஆரம்பத்தில் எல்லாம் எளிதாக அமையவில்லை. இந்திய விமானப்படை தேர்வில் தோல்வி அடைந்தார். அது அவருடைய கனவு, பறக்கும் கனவு. ஆனா அந்த தோல்வி அவரை நொறுக்கவில்லை. அவர் சொன்னார், தோல்வி என்பது முடிவல்ல, அது வெற்றியின் ஆரம்பம் என்று. அந்த விடாமுயற்சிதான் அவரை விஞ்ஞானியாகவும் பின்னர் இந்தியாவின் ஜனாதிபதியாகவும் மாற்றியது. இன்று அவரது பெயரே ஒரு ஊக்கமாய் மாறிவிட்டது. அவர் வாழ்ந்தது ஒரு உதாரணம். நீங்க நிறுத்தாத வரை எதுவும் உங்களை தடுக்க முடியாது. 65 வயதான ColonelSanders தனது சிக்கன் ரெசிபியுடன் பல இடங்களில் வாய்ப்புகள் கேட்டு அலைந்தார். 1009 முறை நிராகரிக்கப்பட்டார். ஆனா அவர் நிறுத்தவில்லை. இறுதியாக அந்த ஒரே ஆம் என்ற சொல்தான் இன்று நாம் சொல்கிற KFC. வெற்றி லேட் ஆகலாம், ஆனா அது நிச்சயம் வரும், நீங்க உங்க முயற்சியை கைவிடாத வரை. இன்று நாமும் ஒரு முறை முயற்சித்து தோல்வி அடைந்தால் கூட உடனே மனம் தளர்ந்து போகிறோம். ஒரு காணொளி தோல்வி அடைந்தால், ஒரு தேர்வில் தோல்வி அடைந்தால் நம் மனம் சொல்கிறது மான் போதும். ஆனால் உண்மையில் தோல்வி என்பது வெறும் செய்திதான். நீங்கள் இன்னும் தயாராகிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு தடையும் நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்ள ஒரு பாடமாகும். Edison, Disney, Kalam, Sanders அவர்கள் அனைவரும் ஒரே ஒரு விஷயத்தால் வெற்றி பெற்றனர்: விடாமுயற்சி. தோல்வியை எதிர்கொள்ளும் போது அவர்கள் காட்டிய மன உறுதியே அவர்களை வரலாற்றில் இடம்பெறச் செய்தது. நீங்க நிறுத்தாத வரை தோல்வி ஒருபோதும் வெல்ல முடியாது. ஒரு நாள் உங்கள் கதை இன்னொருவருக்கு ஊக்கம் அளிக்கும்.